டான் திரைப்படத்தினுடைய இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி தலைவர் 173 படத்தை இயக்குறாரு அப்படின்னு இன்று காலை 11 மணிக்கு ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு செய்தி தான் மிகப்பெரிய வைரலாக போயிட்டுருக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க. இந்த நிலையில் சிபி சக்கரவர்த்தி முன்னாடி பேசின ஒரு விஷயம், இன்றைக்கு இல்லை அப்படின்னாலும் என்றைக்காவது ஒரு நாள் நான் நடக்கும்னு நம்புகிறேன் அப்படின்னு டான் படத்துக்கு பிறகு அவர் சொல்லியிருந்தார் ஒரு பேட்டியில். அப்போ அவர் சொன்னது இப்போ வந்து நடந்திருக்கு. இப்போ உண்மையாகவே சூப்பர் ஸ்டாரை இயக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இவருக்கு வந்து கிடைத்திருக்கிறது. இந்த ஒரு விஷயம் பற்றி சிபி சக்கரவர்த்தி ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு தன்னுடைய எக்ஸ் தளத்தில். என்ன சொல்லியிருக்காருன்னா, once a small town boy's big dream was to meet his favourite star super star and take a picture with him, which drove his passion towards cinema, and the big dream happened one day. Then he had the biggest dream of directing his superstar. He came so close but got missed. Then he continued to believe it would happen one day, and today is that day. Thalaivar 173 day. And I remember Thalaivar saying, dreams do come true, miracles do happen. At times life goes beyond dreams and becomes even bigger. With legendary Ulaganayagan Padmashri Kamal Haasan sir and Mahendran sir. அது மாதிரி, and I promise to put my heart and soul to keep up the trust. Big thanks to Disney bro. Happy to be working again with my dearest Anirudh sir. Love you sir அப்படின்னு இந்த தளத்தில் இந்த பதிவில் வந்து ஒரு வந்து தெரிவிச்சிருக்காரு. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் சொல்லியிருப்பாங்க ஒரு மேடையில், miracles do happen, dreams come true அப்படின்னு. கனவுகள் வந்து நிச்சயமாக மெய்ப்படும் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் சொன்னது நான் இப்போ கண் கூட நான் வந்து இதை அனுபவித்து பார்க்குறேன். முதல்ல சூப்பர் ஸ்டாரோட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஆசையாக இருந்துச்சு, அது நடந்துச்சு. அதுக்கு பிறகு சூப்பர் ஸ்டாரை டைரக்ட் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு, அது நெருங்கி வந்துச்சு, அந்த வாய்ப்பு மிஸ் ஆயிடுச்சு. நான் அதை கண்டினியூ பண்ணேன், கண்டிப்பாக அது ஒரு நாள் நடக்கும்னு நான் நம்பிக்கிட்டே இருந்தேன், பிலீவ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போ அது நடந்துருச்சு. மிராக்கிள்ஸ் டூ ஹேப்பன்னு தலைவர் சொன்னது தான் இப்போ எனக்கு ஞாபகம் வருது அப்படின்னு சிபி சக்கரவர்த்தி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒரு மிகப்பெரிய ஒரு வெறித்தனமான ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் பாய் சிபி சக்கரவர்த்தி அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அந்த வகையில் இப்போ அவர் இந்த பதிவில் வந்து பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக வந்து அமைஞ்சிருந்திருக்கு. இந்த ட்வீட்டில் வந்து அவர் சொல்லியிருக்கிறது, நிச்சயமாக நான் என்னோடய நம்பிக்கையை வந்து காப்பாற்றுவேன். கமல் சார்லேருந்து இந்த என் மேலே ட்ரஸ்ட்டு வச்சு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிற rajini sir எல்லாருக்குமே நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். இந்த அவங்க என் மேலே வச்சுருக்கிற ட்ரஸ்ட்டை வந்து நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு சிபி சக்கரவர்த்தி அவர்கள். நிச்சயமாக தலைவர் 173 மிகப்பெரிய ஒரு திரைப்படமாக எல்லாருக்கும் பிடிச்ச படமாக உருவாகும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. நீங்கள் சிபி சக்கரவர்த்தி அவர்களுடைய இந்த பதிவு குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.